வணக்கம் அன்பார்ந்த நண்பர்களே, இன்று நாம் தமிழ் இந்து மரபில் மிகவும் முக்கியமான ஆன்மீக நிகழ்வாக கருதப்படும் கந்தசஷ்டி விரதம் பற்றிய முழுமையான தகவல்களை காணப்போகிறோம். கந்தசஷ்டி விரதம் என்றால் என்ன? கந்தசஷ்டி விரதம் என்பது முருகப்பெருமானை பக்தியுடன் விரதமிருந்து வழிபடும் ஒரு முக்கியமான நாள். இது சூரசம்ஹாரம் என்ற பெயரால் பரிசுத்தமாக கொண்டாடப்படுகிறது. இந்த விரதம் சூரபத்மன் என்ற அசுரனை முருகன் வதம் செய்த நாளாக கருதப்படுகிறது. அதனால் இந்த நாளில் நம் பகைமை, அகங்காரம், தீய எண்ணங்கள் அழிய பிரார்த்தனை செய்யப்படுகிறது. கந்தசஷ்டி விரதம் ஆண்டுதோறும் ஐப்பசி மாத சுக்லபக்ஷ சஷ்டி திதியில் அனுசரிக்கப்படுகிறது. ஆறு நாட்கள் விரதம் இருந்த ஆறாவது நாளான சஷ்டி அன்று சூரசம்ஹாரம் நடக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கந்தசஷ்டி விரதம் அக்டோபர் இருபத்தி இரண்டு அன்று தொடங்கி அக்டோபர் இருபத்தி ஏழு வரை நடைபெறுகிறது. கந்தசஷ்டி விரதத்தை எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்று பார்ப்போம். பக்தர்கள் காலை வேளையில் குளித்து முருகனை தியானித்து சிலர் முழு உண்ணாவிரதம், சிலர் ஒருவேளை சாப்பாடு என விரதம் மேற்கொள்கிறார்கள். உணவில் நெய், பால், தயிர், காரங்கள் தவிர்க்கப்படுகின்றன. சாதாரணமாக உப்பு இல்லாமல் சாமை, ராகி, பழங்கள், பனங்கிழங்கு போன்றவை எடுத்துக்கொள்கின்றனர். பக்தர்கள் கந்தசஷ்டி கவசம் பாடலை பாராயணம் செய்கிறார்கள். கந்தசஷ்டி விரதம் இருப்பதால் ஏற்படும் நன்மைகள் என்ன என்று பார்ப்போம். மனதுக்கு அமைதி கிடைக்கும், எதிரிகள் விலகி செல்வாக்கு ஏற்படும், குடும்ப நலன், ஆரோக்கியம், புத்திரபாக்கியம், திருமண தடை நீங்கும். முருகன் அருள் பெற நம் மனசாட்சி தூய்மையாக ஒழுக்கமுடன் வாழ இந்த கந்தசஷ்டி விரதம் ஒரு சிறந்த ஆன்மீக வாய்ப்பு. நீங்களும் இந்த வருடம் இந்த ஆறு நாட்கள் முருகனை நினைத்து ஒரு முறையாவது விரதமிருந்து கந்தசஷ்டி கவசம் படித்து வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. கீழே கமெண்டில் நீங்கள் எங்கிருந்து பார்க்கிறீர்கள், இந்த வருடம் விரதம் எடுத்திருக்கீங்களா என்று சொல்லுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா! வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா!